செய்திக்கதம்பம்.
இன்றைய செய்திக் கதம்பத்தில் விருதுநகர் மாவட்டத்தில் நடைபெற்ற பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுப்பதற்கான விழிப்புணர்வு முகாம் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு, நாமக்கல் மாவட்டத்தில் நடைபெற்ற சிறப்பு கால்நடை சுகாதார விழிப்புணர்வு முகாம் குறித்து எமது செய்தியாளர் வழங்கும் தகவல்கள் மற்றும் மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள் உள்ளிட்டவை இடம்பெறுகின்றன. பெண் குழந்தைகளுக்கு எதிரான குற்றங்களை தடுப்பதற்கான விழிப்புணர்வு முகாம் இன்று விருதுநகரில் நடைபெற்றது. இதுகுறித்து எமது செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம் என்றார் பாரதி. அப்படிப்பட்ட பெண்கள் குழந்தையாக இருக்கும்போதே பல்வேறு இன்னல்களுக்கு ஆளாகின்றனர். பெண் குழந்தைகளுக்கு ஏற்படும் குற்றங்களை தடுக்க காவல்துறையில் ஒரு தனி பிரிவை உருவாக்கி அரசு செயல்படுத்தி வருகிறது. விருதுநகர் மாவட்டத்தில் இத்துறையினர் பள்ளிகள் தோறும் சென்று பெண் குழந்தைகளுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வருகின்றனர். விருதுநகர் சத்திரிய பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நடைபெற்ற விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் குழுமியிருந்த 3400 மாணவிகளிடம் ADSP Karuppaiya பெண்கள் மற்றும் பெண் குழந்தைகளுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் குறித்தும் அதிலிருந்து விடுபடுவது எப்படி, முன்னெச்சரிக்கையாக செயல்படுவது, பிரச்சனை ஏற்பட்டால் அவசர எண்ணில் போலீசுக்கு தகவல் தெரிவிப்பது, குழந்தைகள் பாதுகாப்பு குறித்தும் அதற்கான சட்ட நடவடிக்கைகள், பாதிப்பில் இருப்பவர்களுக்கு வழங்கப்படும் கவுன்சிலிங் போன்றவை குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தார்.
போக்சோ சட்டத்தை பற்றி சொன்னாங்க. நெக்ஸ்ட்டு வந்து சைல்டு ஹெல்ப்லைன் 1098 அந்த நம்பருக்கு வந்து நம்ம எப்போனாலும் கால் பண்ணலான்னு சொன்னாங்க. முதல்லலாம் வந்து போலீஸ்கிட்ட நம்ம ஷேர் பண்ணுறதுக்கு பயமாக இருக்கும். இப்போ ஃப்ரெண்ட்லியாக வந்து அவங்களே விழிப்புணர்வு கொடுத்துட்டு போனாங்க. Next good touch bad touch சொல்லி கொடுத்தாங்க. இப்போலாம் வந்து don't touch அப்படின்னு சொல்லிடணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நமக்கு மட்டும் இல்லை, பக்கத்தில் யாருக்காவது நடந்தது அப்படின்னாலும் அந்த நம்பருக்கு கால் பண்ணி சொன்னோன்னா அவங்கள பற்றின தகவலை அவங்க வெளியே தெரிவிக்காமவே டெசிஷன்ஸ் எடுக்க ஆரம்பிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரியும் சொன்னாங்க. நமக்கு நம்பிக்கை கொடுக்குற மாதிரி நிறைய வார்த்தைகள் சொன்னாங்க. வந்து இன்ஸ்டாகிராம் அப்படிங்கிற ஒரு செயலி வந்து நிறைய பேர் யூஸ் பண்ணிட்டு வராங்க, பள்ளி குழந்தைகள் எல்லாருமே. அதில் வந்து என்னன்னா, ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே ஒரு பையன் யார் பேசுகிறான்னு கூட தெரியாமல் நம்ம முகம் பார்க்காமே பேச ஆரம்பிச்சிடறோம். நெக்ஸ்ட் வந்து அழகா இருக்க அப்படிங்கிற ஒரு வார்த்தை வந்து இன்று பெண்களை வந்து பல சுச்சுவேஷனுக்கு கொண்டு போயிடுது. அது வந்து முதல்ல இருந்து இறுதி கட்டம் எப்படி முடியுது அப்படிங்கிறது வரைக்கும் அவங்க நிறைய ஃபேஸ் பண்ண சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் நிறைய ஷேர் பண்ணாங்க. இந்த வயசுல பெண்கள் வந்து யாரையுமே நம்பி முன் போயிடக்கூடாது, தாய் மட்டும்தான் நம்மளை டச் பண்ணணும் அப்படிங்கிற இதுவும் சொல்லி கொடுத்தாங்க. நிறைய விழிப்புணர்வுகள் கொடுத்தாங்க. இந்த விழிப்புணர்வுகளை நாங்களும் வந்து கடைபிடிப்போம்.
பெண் குழந்தைகளுக்கு எதிரான வன்முறை பெருகி வரும் இக்காலகட்டத்தில் அவர்களுக்கான விழிப்புணர்வையும் போக்சோ போன்ற கடுமையான சட்டங்களையும் அரசு செயல்படுத்தி பெண் குழந்தைகளை போற்றி வருகிறது என்றால் அது மிகையல்ல. விருதுநகர் மாவட்ட செய்தியாளர் தா. கமலக்கண்ணன்.
நாமக்கல் மாவட்டத்தில் கால்நடை பராமரிப்புத் துறையின் சார்பில் சிறப்பு கால்நடை சுகாதாரம் மற்றும் விழிப்புணர்வு முகாம் இன்று நடைபெற்றது. இதுகுறித்து மாவட்ட செய்தியாளர் வழங்கும் தகவல்கள்.
நாமக்கல் அடுத்த வேட்டாம்பாடி கிராமத்தில் தமிழ்நாடு அரசின் கால்நடை பராமரிப்புத் துறையின் மண்டல அலுவலகம் சார்பில் மாவட்ட அளவிலான சிறப்பு கால்நடை சுகாதாரம் மற்றும் விழிப்புணர்வு முகாம் இன்று தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த முகாமில் 1000த்திற்கும் மேற்பட்ட கால்நடைகளுக்கு நோய் தடுப்பு மருந்துகள், தடுப்பூசிகள் போடப்பட்டன. இந்த ஆண்டுக்கான இம்மாவட்ட அளவில் நடைபெறும் முகாமினை மாவட்ட ஆட்சியர் திருமதி ச. உமா வேட்டாம்பாடி கிராமத்தில் தொடங்கி வைத்து சிறந்த கால்நடை வளர்ப்போருக்கு பரிசுகள் வழங்கி கால்நடைகளுக்கான ஊட்டச்சத்துகள் மற்றும் தீவனப் பொருட்களை வழங்கினார். அப்போது பசு, எருமை, செம்மறியாடு, வெள்ளாடு உள்ளிட்ட கால்நடைகள் மற்றும் செல்ல பிராணிகளுக்கு புகட்டப்பட்ட ஊட்டச்சத்து மருந்துகள், அதிநவீன கருவிகள் மூலம் சினை கண்டறிதல் ஆகிய பணிகளையும் மாவட்ட ஆட்சியர் பார்வையிட்டார். மேலும் கால்நடை வளர்த்து வருவோர் தங்கள் பகுதியில் உள்ள கால்நடை மருந்தகங்களை பயன்படுத்தி அவற்றை ஆரோக்கியமாக வளர்க்க வேண்டும் என்றும் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ச. உமா கேட்டுக்கொண்டார். இந்த முகாம்களில் நோய்வாய்ப்பட்ட கால்நடைகளுக்கு சிகிச்சை அளித்தல், நோய்களுக்கு எதிரான தடுப்பூசிகள், குடற்புழு நீக்கம், மலடு நீக்கம், ஆண்மை நீக்கம், செயற்கை முறை கருவூட்டல், சுண்டுவாத அறுவை சிகிச்சை போன்ற சிறு அறுவை சிகிச்சைகள் மற்றும் நோய் தீர்க்கும் பல்வேறு சுகாதார நடவடிக்கைகள் கால்நடைகள், செல்லப்பிராணிகள் மற்றும் கோழிகளுக்கு இலவசமாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. 2025-26ஆம் ஆண்டில் நாமக்கல் மாவட்டத்தில் உள்ள 15 ஊராட்சி ஒன்றியங்களில் ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்திலும் தலா 12 முகாம்கள் வீதம் மொத்தம் 180 முகாம்கள் நடத்திட இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. வேட்டாம்பாடி கிராமத்தில் இன்று தொடங்கி வைக்கப்பட்ட இந்த முகாமில் செப்டம்பர் 2025 வரை மாவட்டத்தில் ஒரு ஊராட்சி ஒன்றியத்திற்கு 6 முகாம்கள் வீதம் 15 ஒன்றியங்களுக்கு முதற்கட்டமாக 90 முகாம்களும் அடுத்த ஆண்டு மார்ச் முடிய 90 முகாம்களும் நடத்தப்படுகின்றன. இதுபோன்ற முகாம்கள் நடத்தப்படும் நாள் மற்றும் இடம் அந்தந்த கால்நடை உதவி மருத்துவர்களால் அறிவிக்கப்படுகிறது. அந்த குறிப்பிட்ட நாளில் கால்நடை வளர்ப்போர் தங்கள் பகுதிகளில் நடைபெறும் இந்த முகாமில் தங்கள் கால்நடைகளை அழைத்துச் சென்று பயன்பெறுமாறு மாவட்ட நிர்வாகம் கேட்டுக் கொண்டுள்ளது. இந்த முகாமில் வழங்கப்படும் சிகிச்சைகள் மற்றும் முகாம் நடைபெறும் விவரங்கள் குறித்து கால்நடை பராமரிப்புத்துறையின் நாமக்கல் மண்டல இணை இயக்குநர் டாக்டர் வி. பழனிவேல் தகவல்களை தெரிவித்தார்.
இந்த முகாமில் கால்நடைகளுக்கு சிகிச்சை அளித்தல், குடற்புழு நீக்கம் செய்தல், ஆண்மை நீக்கம் செய்தல், சினை பரிசோதனை செய்தல், சினை பிடிக்காத மாடுகளுக்கு சிறப்பு சிகிச்சை அளித்தல், வெறிநோய் தடுப்பூசி போடுதல் போன்ற பணிகள் அனைத்தும் இலவசமாக செய்யப்படுகிறது. இந்த முகாமிலே பெரும்பாலான கால்நடைகளை மக்கள் கொண்டு வந்து பயன்பெற்று வருகிறார்கள். மேலும் கால்நடை பராமரிப்பு மற்றும் சுகாதார முகாம் நாமக்கல் மாவட்டத்தில் 180 இடங்களில் நடைபெற உள்ளது. ஒரு ஒன்றியத்திற்கு 12 முகாம் வீதம் மொத்தமாக 180 முகாம்கள் இந்த வருடத்திற்கு மார்ச் 2026 வரை நடத்தப்பட உள்ளது. ஆகவே இந்த வாய்ப்பினை நல்ல முறையில் பயன்படுத்தி கால்நடை வளர்ப்போர் பயன்பெறுமாறு கால்நடை பராமரிப்பு துறையின் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன்.
நாமக்கல் மாவட்ட செய்தியாளர் எஸ். கண்ணன்.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள விவசாயிகளுக்கு பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு செயல்படுத்தி வருகிறது. இதுகுறித்து எமது மாவட்ட செய்தியாளர் வழங்கும் செய்தி தொகுப்பு.
கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள கிராமப்புற ஊராட்சிகள், மலை கிராமங்களில் உள்ள விவசாயிகளை ஒருங்கிணைத்து மத்திய அரசு செயல்படுத்தி வரும் திட்டங்களான விவசாயிகளுக்கு காப்பீடு திட்டம், மண்வள அட்டை, வேளாண் பயிர் காப்பீடு, சொட்டு நீர் பாசனம், மானியத்துடன் கூடிய வேளாண் கருவிகள், மேம்படுத்தப்பட்ட தொழில்நுட்பம், பூச்சிக்கொல்லி தாக்குதல், தேன் வளர்ப்பு, கால்நடை வளர்ப்பு, இயற்கை விவசாயம் போன்ற திட்டங்களை மாவட்ட வேளாண் அறிவியல் மையத்தின் மூலமாக விளக்குவதுடன் அதன் பயன்கள் குறித்தும் செயல் விளக்கமும் வழங்கப்பட்டு வருகிறது. வேளாண் அறிவியல் மையத்தின் தலைவர் சுந்தரராஜ், தொழில்நுட்ப விஞ்ஞானிகள் ரமேஷ், செந்தில்குமார், பிரதீப் ஆகியோர் நேரடி விளக்கம் அளித்து வருகின்றனர். தரமான மகசூல் பெறுவது, குறைந்த செலவில் கூடுதல் விளைச்சலை பெறுவது போன்ற ஆலோசனைகளை வழங்கி வருகின்றனர். மண்ணின் ஈரப்பதத்தை அறிந்து அதற்கேற்ப பயிர் வளர்ப்பு மேற்கொள்வது போன்ற தொழில்நுட்பங்களை வழங்கி வருவதாக தொழில்நுட்ப விஞ்ஞானிகள் தெரிவித்தனர்.
விவசாயிகளும் விஞ்ஞானிகளும் இடையே உள்ள இந்த கேப்பை வந்து குறைக்கிறதுக்காகவும் விவசாயிகள் விஞ்ஞானிகள் ஒவ்வொரு கிராமத்துக்கும் போய் அதனுடைய புதிய தொழில்நுட்பங்களை வந்து எடுத்துரைத்து கொண்டு வருகிறோம்.
மத்திய அரசோட திட்டங்களான மண்வளத்தை வந்து எப்படி பாதுகாக்கணும், மண்வள பரிசோதனை எப்படி பண்ணணும், அதை வந்து விவசாயிகளுக்கு நேரடியாக விழிப்புணர்வு ஏற்பட்டு வருகிறது.
இன்னைக்கு வந்து நாங்கள் மத்திய அரசுடைய திட்டங்கள், மாநில அரசுடைய திட்டங்கள், ஸோ இதுவும் இல்லாமல் தொழில்நுட்பங்கள் நிறைய மண் வளம் குறித்த தொழில்நுட்பங்கள், நீர் மேலாண்மை தொழில்நுட்பங்கள், அது குறித்த செயல் விளக்கங்கள், இது எல்லாருக்கும் எல்லாமே இன்னைக்கு செஞ்சு காட்டணும்.
இந்த முகாம் மூலமாக மத்திய அரசின் திட்டங்கள் குறித்தும் குறைந்த செலவில் கூடுதல் மகசூலை பெறுவதற்கு உண்டான தொழில்நுட்பங்கள் குறித்தும் அறிந்து கொண்டதாக விவசாயிகள் தெரிவித்தனர். கிருஷ்ணகிரியிலிருந்து ராஜா சின்னத்தம்பி.
மத்திய அரசின் சமூக வலைதள பதிவுகள். அகமதாபாத் விமான விபத்தில் உயிரிழந்த குஜராத் முன்னாள் முதலமைச்சர் விஜய் ரூபானியின் குடும்பத்தினரை நேரில் சந்தித்து பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆறுதல் தெரிவித்தார். இங்கிலாந்தின் வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு டேவிட் லாமி, போர்ச்சுகல் வெளியுறவுத்துறை அமைச்சர் பாவ்லோ ரேஞ்சல், கனடாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் அனிதா ஆனந்த் ஆகியோருடன் தொடர்பில் உள்ளதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் கூறியுள்ளார். விமான விபத்தில் உயிரிழந்த அந்நாடுகளைச் சேர்ந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவர்களுக்கு துணை நிற்பதாகவும் அமைச்சர் தெரிவித்துள்ளார். அகமதாபாத் விமான விபத்தை அடுத்து பிரதமர் திரு நரேந்திர மோடி தலைமையில் மத்திய அமைச்சர்கள் மற்றும் உயர் அதிகாரிகள் பங்கேற்ற உயர்மட்ட ஆலோசனைக் கூட்டம் அகமதாபாத் விமான நிலையத்தில் நடைபெற்றது.
அகமதாபாத் விமான விபத்தின்போது கட்டிடம் தீப்பிடித்து எரிவது போன்ற காணொலி பதிவு பகிரப்பட்டு வருவது முற்றிலும் போலியானது என்றும் அந்த காணொலியானது தில்லி கட்டட தீ விபத்து என்றும் மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்த விமான விபத்து குறித்த ஆதாரப்பூர்வமான தகவல்களை 9650391859, 01124610843 உள்ளிட்ட தொலைபேசி எண்களில் அறிந்து கொள்ளலாம் என்றும் அரசு தெளிவுபடுத்தியுள்ளது.
இத்துடன் இன்றைய செய்திக்கதம்பம் நிறைவு பெறுகிறது.